ஒருத்தர் ரோட்டோரமா நடந்து போயிட்டே இருந்தாரு. அவர் பார்க்கறதுக்கு சாமியார் போலவே இருந்தாரு. அவர் பின்னாடி நூற்றுக்கும் மேற்பட்டோர் நடந்து போயிட்டே இருந்தாங்க. அந்த பகுதியில இட்லி கடை வச்சிருக்கக்கூடிய ஒரு பாட்டி, யாருப்பா அது புதுசா இருக்கு, எல்லாருமே பின்னாடியே போறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தவர், இவங்க தான் நம்ம ஏரியாவுக்கு வந்திருக்கக்கூடிய புதிய சாமியார், இமயமலையில இருந்து வந்திருக்காருன்னு சொல்றாங்க. இவருக்கு பின்னாடி போனா கோடி கணக்குல பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. நேத்து இவர் ஒருத்தர் வீட்டுல தண்ணி கேட்டிருக்காரு. இன்னைக்கு அவருக்கு லாட்டரியில ஒரு கோடிக்கும் மேல வந்து பணம் அப்படிங்கிறது விழுந்திருக்கு. சாமியார் ரொம்ப ராசிக்காரர், இவரை தொட்டது துலங்கும். சாதாரண தண்ணி வாங்கி குடிச்சவருக்கே ஒரு கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு அப்படின்னா நமக்கும் வந்து ஏதாவது ஒண்ணு கிடைக்கும், அதுதான் எல்லாருமே வந்து பின்னாடி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. எதையுமே சாமியார் காதுல கேட்ட மாதிரியே இல்லை. அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காரு. அந்த கூட்டத்துல ஒருத்தர், சாமி நீங்க எங்க போகணும் சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு தொட்டில் கட்டி நாங்களே உங்களை தோல்ல தூக்கிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொருத்தர், சாமி மாட்டு வண்டி வேணுமா இல்ல குதிரை வண்டி வேணுமா, நானே உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர், சாமி நீங்க ஓய்வு எடுக்க நல்ல வீடு கட்டி தர்றேன், இங்கே இருங்க, மக்களுக்கு ஆசி வழங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க படுக்கிறதுக்கு நான் ஏசி அறையும் போட்டு தர்றேன், அந்த இடத்துலயே நீங்க வந்து இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் சாமியார் வந்து திரும்பி பார்த்தாரு. ஆனா எதுவுமே பேசல, திரும்பி போயிட்டே இருந்தாரு. காதுல எதுவுமே கேட்ட மாதிரி நமக்கு வந்து தெரியல. சாமியார் மனசுல ஒருவேளை நினைச்சிருக்கலாம், இவங்க ஏன் நமக்கு பின்னாடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்பதான் சாமியாருக்கு ஒரு விஷயம் வந்து புரிய வருது. தெருவுல ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. புதிய சாமியார் ஆசியால் ஒரு கோடி ரூபாய் வென்ற ஏழை விவசாயி அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காங்க. சாமியார் அதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இப்பதான் அவருக்கு வந்து தெரிய வருது. சாமியாரை பொறுத்தவரைய அவருக்கு வந்து காது அப்படிங்கிறது கேட்காது. அவர் வந்து முக்கியமா இவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத இதுவரையே கேட்கவே இல்லை. இவ்வளவு நேரம் வந்து அமைதியாவே இருந்ததுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. சாமியார் இத படிச்சுட்டு திரும்பி பாக்குறாரு. மக்களும் வந்து அவரை பாக்குறாங்க. நீங்க எல்லாரும் ஏன் எனக்கு பின்னால வர்றீங்க, எனக்கு எனக்கு புரியுது. நானே சொந்தம் பந்தம் எதுவும் வேண்டாம், சொத்து சுகம் எதுவும் வேண்டாம் என்று சன்னியாசியா போயிட்டேன். யாசகம் கேட்டுதான் வாழ்ந்து வர்றேன். எனக்கு பின்னாடி எதுக்கு நீங்க வர்றீங்க, எனக்கு பின்னாடி வந்து உங்க நேரத்தை வந்து வீணாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் எப்படி உங்களுக்கு வந்து வரம் கொடுக்க முடியும்? நீங்க எல்லாருமே வந்து பின்னாடி பேசிட்டே வந்தீங்க, என்ன பேசுனீங்க அப்படிங்கிறது எனக்கு கேட்கல. ஏன்னா எனக்கு வந்து காது வந்து சரியா கேட்காது. எப்படி இருந்தாலும் ஒருவருக்கு அதிர்ஷ்டத்தில் லாட்டரி விழுந்ததற்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. பணம் செல்வம் அப்படிங்கிற எல்லாமே வந்து மனுஷன்தான் வந்து கண்டுபிடிச்சது. இயற்கையில அதற்கு மதிப்பே இல்லை. நீங்கள் மதிக்கும் அந்த பணத்தை மண்ணுல போட்டீங்க அப்படின்னா சில ஆண்டுகள்ல அது மக்கி போயிடும், யாருக்குமே அது வந்து உதவாது அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றாரு. அதனால நீங்க உருவாக்குன பணத்தை நீங்க உழைச்சா மட்டுமே வந்து சம்பாதிக்க முடியும். ஒருவர் ஆசி வழங்கினால் மட்டும் உங்களால் வந்து பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது போய் அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து சொல்றாரு. அதனால உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள், நீங்கள் முன்னேறலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு சாமியார் வந்து அந்த ஊரை விட்டு மீண்டும் இமயமலைக்கே வந்து போயிடுறாரு. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரிய வருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு வந்து பகிருங்க. நன்றி.